அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது சகப்புல சட்டை செவலா பிளக் அப்படிங்கிற நிறத்தில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. நல்ல ஒன்பது சுழி சுத்தத்தில், கை கால் சுத்தத்தில் நல்லா உயரமான தரமான பெண் குதிரை இந்த குதிரை. இந்த குதிரைக்கு ரைடிங் பழக்கமும் இருக்குது. புதுவாய் குதிரை தான். நல்ல சாதுவான குணம், கடியோ உதையோ எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குதிரையை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அருமையாக வந்து அடி எடுத்து நடக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரி தரமான குதிரைகளை நம்ம தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி தரமான குதிரைகள் வேணும்னா நம்மள்ட்ட முன்கூட்டியே முன்பணம் செலுத்தி பதிவு பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட எண்டில் நம்ம குதிரை எவ்வாறு ஓடுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளிச்சிட்டு வரக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நன்றி. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.